வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் அருள்தந்தை அவர்கள் முதன் முதல் ஆற்றிய 3 நாள் அமைதி நோன்பை பற்றி தான் இன்றைக்கு பதிவில் சிந்திக்க இருக்கின்ற அன்பர்களே. சுவாமிஜி அவர்கள் 1969 புதுச்சேரி வந்திருந்தாங்களாம். அந்த புதுச்சேரியில் தான் உலக அமைதி நோன்பு 3 நாட்களுக்கு மேற்கொள்ள வேண்டும்னு ஒரு விருப்பத்தை அருட்செல்வர்கள்கிட்ட தெரிவித்தாங்களாம். மெய் விளக்க தத்துவ விளக்க கருத்துக்களையும் உலக அமைதிக்கு ஏற்ற திட்டங்களையும் உலக சிந்தனையாளர்களுக்கு மானசீக முறையில் கருத்தலைகளாக பரப்பும் முறையே இந்த மௌன நோன்பின் நோக்கம். துரியம் அல்லது துரியாதீத நிலையில் தவம் இருந்து பிறகு இந்த கருத்தலைகளை பரப்ப வேண்டும். எல்லோரும் அந்த புனித நாட்களை எதிர்பார்த்திருந்தாங்களாம். அந்த நாளும் வந்து விட்டது. ஏப்ரல் 19 1970 முதல் ஏப்ரல் 21ஆம் தேதி வரையிலான அந்த புனித நாட்கள் புதுவை மெய்யுணர்வான அன்பர்கள் உள்ளத்தில் நீங்கா நினைவு பெற்ற பொன்னாள் அப்படின்னு சொல்லலாம். சுவாமிஜி அவர்கள் ஏப்ரல் 18 அன்று 1970 காலையில் புதுவை வந்துட்டாங்க. நோன்பில் கலந்து கொள்ள காரைக்கால், கடலூர், பாண்டிச்சேரி, சென்னை அன்பர்கள் அன்று மாலை வந்து குழுமினர். அவர்களுக்கெல்லாம் நோன்பு ஆற்ற வேண்டிய முறைகளை விரிவாகவும் விளக்கமாகவும் சுவாமிஜி சொன்னாங்க. மௌனம் தொடங்கின பிறகு வரக்கூடிய அன்பர்களுக்காக அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விவரங்கள் தனியே ஒரு அட்டையில் எழுதி ஒட்டி தொங்க விடப்பட்டது. அன்றைக்கு ஏப்ரல் 19 அன்று 1970ஆம் ஆண்டு காலை 4 மணிக்கெல்லாம் நோன்பு ஏற்கும் அன்பர்கள் எல்லோரும் எழுந்து குளித்து விட்டு வந்து சேர்ந்தாங்க. மௌன நோன்பு ஏற்றவர்களை எளிதில் பிரித்து காண்பதற்காக ஒவ்வொருவருக்கும் மஞ்சள் நூலினாலான அடையாள காப்பு கட்டப்பட்டது. மௌனம் கற்காமல் பல அன்பர்கள் தவத்தில் மட்டும் அன்றைக்கு கலந்து கொண்டார்கள். ஒவ்வொருவருக்கும் காப்பு கட்டி தேன் தண்ணி சிறிது குடிக்க கொடுத்து நோன்பை துவக்கி வைத்தார்கள் ஆசான் அருள் தந்தை அவர்கள். முதல் தவம் காலை 6 மணிக்கு துவங்கியது. 20 நிமிடங்கள் தவம். அதன் பிறகு 10 நிமிடம் தவத்திலேயே தத்துவ கருத்துக்களையும் உலக நல கருத்துக்களையும் எண்ண அலைகளாக பரப்ப வேண்டும். கடைசியில் உலக நல வாழ்த்து, அதுவும் மௌனமாகவே.
கூறிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு வேளைக்கு 30 நிமிடங்கள் நடைபெறும். ஆசான் அவர்கள் திரைக்கு பின்னால் தனி அறையில் இருப்பார்கள். தவ வேளைக்கு மாத்திரம் திரை விலக்கப்படும். தவம் முடிந்தவுடன் திரை மூடப்படும். மற்ற நேரங்களில் எவரும் ஞானியார் அவர்களை பார்க்க முடியாது. இவ்வாறு காலை 6 மணி, 9 மணி, பகல் 12 மணி, மாலை 3 மணி, 6 மணி, இரவு 9 மணி ஆக நாள்தோறும் 6 வேளை தவம். பெரிய திரியிட்டு விளக்கெண்ணெயில் ஒரு அகண்டம் இந்த 3 நாட்களுக்கும் இடைவிடாது எரிந்து கொண்டிருந்தது. நோன்பு ஆற்றுபவர்களுக்கு உணவு முறை முன்னமே வகுக்கப்பட்டபடி காலையில் தேங்காய் கலந்து காய்ச்சிய கஞ்சி, பகலில் அரிசி காய்கள் பருப்பு கலந்து பொங்கிய உலக சமாதான பொங்கல், மாலை ஒரு சிற்றுண்டி இவை கொடுக்க பெற்றன. 3 நாட்களும் நோன்பில் கலந்து கொண்டவர்களுக்கு தான் தெரியும் அதில் கிடைத்த இன்பம். தவம் மிகுதியாக கூடிவிட்டது. கொட்டகை முழுவதும் தவக்காந்தம் அலையலையாக வீசிக்கொண்டிருந்தது. மொத்தம் 20 மெய்யுணர்வாளர்கள் 9 வேளையும் பங்கேற்றனர். நிறைவும் அமைதியும் அளிக்கும் இந்த பெரு நோன்பு ஏப்ரல் 22, 1970 ஆண்டு காலை 6 மணிக்கு தவத்திற்கு பிறகு கலைக்கப்பெற்றது. அப்போது மௌனத்தின் பெருமையை சுவாமிஜி அவர்கள் மிகவும் உணர்ந்ததுனால வருடந்தோறும் இப்படி மௌன நோன்பாற்றி பல தத்துவ கருத்துக்களையும் புத்தகங்களையும் சுவாமிஜி நமக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. பல ரகசியங்களை நமக்கு அந்த மௌன நோன்பில் கிடைத்ததை கொடுத்துருக்காங்க. வாழ்க வளமுடன். நன்றி.